ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷ விதமாக பழைய மனுஷனா புதிய மனுஷனா, Old man or new man, பழைய மனுஷனா புதிய மனுஷனா என்ற நல்ல அருமையான ஒரு பாடம் இது. அற்புதமான ஒரு பாடம். 2026ஆம் ஆண்டு நாம் வந்திருக்கிறோம். இந்த 2026ஆம் ஆண்டில் கூட ஒரு புதிய தீர்மானங்களோடு கூட நீங்க பிரவேசித்திருப்பீர்கள். புதிய வாக்குத்தத்தங்கள், புதிதான எண்ணங்கள், புதிய திட்டங்கள், புதிய பிளான்ஸ். அந்த பிளான் அது பிரகாரமா நடக்குமா நடக்காதா, நம்ம செயல்படுமா செயல்பட முடியாதா என்று நீங்க யோசிப்பீங்க. அருமையானவர்களே, 2026ஆம் ஆண்டுல அற்புதமாக எல்லாமே புதிய வண்ணங்கள், புதிய கலர்ஸ், புதிய துணிகள், புத்தாடைகள், புதிய புதிதான எல்லாமே புத்தம் புதுசாக இருக்க வேண்டும் என்றுதான ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு தான் நீங்க பிரவேசித்திருப்பீர்கள். பட் பழைய மனிதர்களா அல்லது புதிய மனிதர்களா, புதிய வாழ்க்கையா அல்லது பழைய வாழ்க்கையா என்று நாம் சிந்திக்கும் பொழுது ரொம்ப அற்புதமாக கேள்வியாக இருக்கிறது. சிலர் பேசுவாங்க இல்லையா, புதிய இடங்களை குறித்து பேசுவாங்க, புதிய ஊர்களை குறித்து பேசுவாங்க, பழைய ஊர்களை குறித்து பேசுவாங்க. பழைய கதை, புது கதை, பழைய சாப்பாடு, புதிய சாப்பாடு, புதிய ஆகாரங்கள், புதிய துணிகள், பழைய துணிகள், இப்படி பழைய பொருட்கள், புதிய பொருட்கள், நீங்க பயன்படுத்தும் பொருட்களில் எவைகளெல்லாம் பழையவைகள், புதியவைகள், புதிய கலர்ஸு, புதிய பிரியாணி, புதிய காய்கறிகள், புதியதான எல்லாமே புத்தம் புதுசாக உங்களுடைய மொபைல் போன்ஸ் புதியவைகள், சிருஷ்டிப்பிலே பழையவைகள் எல்லாம் நீங்கள் விரும்பாமல் புதியவைகளே ஒவ்வொரு நாளும் விருப்பப்பட்டு எதிர்பார்க்கிறத உங்களுக்கு நன்றா தெரியும். மனிதன் எல்லாமே நியூ டெக்னாலஜி, அடுத்த கட்டத்துக்கு போகிறத பார்க்கிறோம். நம்ம மொபைல் போன் பார்த்தீங்களானாக்கா திடீர்னு போன் கிடைச்சது. அதுக்கு பிற்பாடு 1 GB, 2 GB, 2 GB இப்படின்னு மெமரி கார்டுங்களுக்கு கிடைத்தது. அதுக்கு பிற்பாடு 5G, 1G, 2G, 3G, 4G, இப்போ 5G, இப்போ 6G இன்னும் அதுவும் நடைமுறையில் வந்துடுச்சு. 7G, 8G, 9G, 10G generation. இப்படி ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரியும் அந்த ஜிபி உருவாகிறத பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அவ்வண்ணமாக புதிய புதிதாகவே மனிதன் கண்டுபிடிப்பதை பார்க்கிறோம். புதிய புதிதாகவே யூஸ் பண்றதை பார்க்கிறோம். புதிதாக நம்ம அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறத நாம் பார்க்கிறோம். ஆனா மனிதர்களாகிய நாம், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், நாம் எதிர்பார்க்கிறத ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒரு புதிய குணலட்சணங்கள், புதிய நற்கிரிகள், புதிய நடக்கை, புதிய பார்வை, புதிய இருதயம், புதியதான அவனுடைய நற்கிரிகள், நடக்கைகள், பார்வைகள், எண்ணங்கள், சிந்தனைகள் என்று எதிர்பார்க்கிறத நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்களில நாம் யாரா இருக்கிறோம்? புதிய மனிதனாக நம்முடைய ஆக்டிவிட்டி இருக்கா, அல்லது பழைய குருடி கதவை திறடி என்ற அந்த பாட்டிலே கிடக்கிறோமா? பயிறு வேலியை மேய்ஞ்சதுன்னு சொல்லுவாங்க, வேலி பயிரை மேய்ஞ்சதுன்னு சொல்லுவாங்க. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வழியும், தொட்டில் பழக்கம் இடுகாட்டு வழியும், இப்படியெல்லாம் பழமொழிகளை பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையானவர்களே, நாம் புதியவர்களா பழையவர்களா நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். எசேக்கியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் 20ஆம் வசனம். எசேக்கியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 19, 20. அதே எசேக்கியேல் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வசனங்கள், 25 முதல் 27. எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 25, 26, 27 ஆகிய வசனங்களில் 26ஆம் வசனம் வாசிக்கிறேன். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்துல புதிதான ஆவியை கட்டளிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். கல்லான இருதயம் விலகி சதையான இருதயம், பழைய இருதயம் விலகி நவமான இருதயம், புது இருதயம், நவமான இருதயம், நியூ ஹார்ட், இவ்வளவு அற்புதமாக ஆண்டவர் பைபிள்ல நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவரை துதிக்கிற புதிய நாவு, ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிற புதிய செவிகள், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிற உன்னுடைய வாய், ஆண்டவருடைய வேதத்தை ஏந்துகிற உன்னுடைய புதிய கரங்கள், பீடி சிகரெட் ஏந்தி கொண்டிருந்த கரங்கள் இப்படி வேதத்தை ஏந்தி கொண்டிருக்கிறது. உன்னுடைய கால்கள் சாரா கடிக்க சினிமா கொட்டாய்க்க விபச்சார விடுதிகளுக்கு போய் கொண்டிருந்த உன் கால்கள் இப்பொழுது ஆலயத்துக்கு செல்கிறது. உன்னுடைய அவயவங்கள் ஆண்டவரை துதிக்கிறது. உன்னுடைய எண்ணங்களை சிந்தனைகளில் எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய பிரசன்னம், இப்படி உன்னோட குணலட்சணங்கள், முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் எப்படி இருக்கு, முந்தின மனிதர்களை காட்டிலும் பிந்தின மனிதர்கள் எப்படி வாழ்றாங்க, அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் வசனம் 16 முதல் 19 வசனங்களில, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 16 முதல் 19 வசனங்களில அவர்களுடைய கனிகளினாலே அவங்களுடைய நல்ல நடக்கையை நீங்கள் கண்டுபிடிப்பீர்களா? கள்ள தீர்க்கதரிசியா, கள்ள போதகனா? ஓநாயை போல இருக்கிறவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு வருவார்கள். கள்ள தீர்க்கதரிசியா அவங்களுடைய நற்கிரிகளாலே. ஏனென்றால் அத்தி மரங்களிலே திராட்சை பழம், திராட்சை செடியில ஆப்பிள், இப்படியெல்லாம் காய்க்காது பாருங்க. அவ்வண்ணமாகவே நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனிகளை கொடுக்கும். அவங்களுடைய நல்ல நடத்தையினாலே, அவங்களுடைய நடத்தையினாலே நல்லவர்களா கெட்டவர்களா என்று அறிந்து கொள்ளலாம் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்தானவர் மலைப்பிரசங்கத்தில் அற்புதமாக பேசின வார்த்தைகளை நாம் கவனிக்கிறோம் அந்த இடத்துல. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நியூ மேனா அல்லது ஓல்டு மேனா, நீங்க யாரா இருக்கிறீங்க என்பதை குறித்து பைபிள் நமக்கு அழகாக எடுத்து வருகிறத பார்க்கிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 22 முதல் 32 வசனங்களில், Ephesians chapter 4 verse 22 to 32 verse. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 22 முதல் 32 வாக்கியங்கள் புதிய மனுஷனை எங்களை தரித்துக் கொள்ள வேண்டும். யாரா இருக்கிறார்கள் என்பது குறித்து அந்த வாக்கியம் சொல்லப்படுகிறது. அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கு இச்சைகளினால கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் கழித்து போட்டு உங்கள் உள்ளத்துல புதிதான ஆவி உள்ளவர்களாகிய மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். பழைய மனுஷனை கழித்து புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். பழைய பாவ வழக்கங்கள், பாவத்துக்குள்ளாக, அக்கிரமுக்குள்ளாக, அநியாயத்துக்குள்ளாக நம்முடைய சரீரத்தை உட்படுத்தி கொண்டு இருந்தோம். இப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை கேட்டு அவருடைய நாமத்து நிமித்தமா ஞானஸ்நானம் பெற்று அவருடைய சபையில சேர்க்கப்பட்டு அவருடைய வசனத்தை கேட்டு, அவருடைய பந்தில கையிட்டு, ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமா வாழ்கிறவர்கள் நம்முடைய நடக்கை இப்பொழுது மாறிவிட்டது. காலையில் எழும்புனா ஜெபம், மாலையில ஜெபம், வேத வாசிப்பு, ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய சமூகத்துல, பைபிள் ஸ்டடியில் ஆண்டவருடைய சமூகத்துல, உபவாச நாட்கள் ஆண்டவருடைய சமூகத்துல, வீட்டிலும் ஜெபம், ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்துகிற அளவுல சபையிலும் ஜெபம், டெய்லியும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பது, ஆண்டவருடைய பாடல்களை கேட்பது, ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமாக நடக்கையில, பார்வையில, பேச்சில, நம்முடைய மூச்சில, எல்லா எண்ணங்களை, சிந்தனைகளில ஆண்டவருடைய வார்த்தைகளே பேச பேச பேச, கேட்க கேட்க நம்முடைய வாழ்க்கையை மாறுகிறத பார்க்க. இதுதான் நியூ லைஃப். அப்ப பழைய மனுஷனுக்குரிய காரியங்கள் என்ன? எபேசியர் 4ஆம் அதிகாரம் கண்டினியூஸாக 25லிருந்து பார்க்கிறோம். பொய் பேசாதிருங்கள். ரெண்டாவதாக நீங்க கோபம் கொள்ளாதிருங்கள், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள், திருடாதிருங்கள். அற்புதமாக நீங்கள் உழைத்து சாப்பிட வேண்டும், கெட்ட வார்த்தை பேசாதிருங்கள், நீங்கள் புரோஜனமான வார்த்தைகளை பேசுங்க, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்க. நீங்க சகல விதமான கோபம், கசப்பு, மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், இந்த துர்க்குணத்தை எல்லாத்தையும் விட்டு நீங்க கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் மன்னிக்கிறவர்களா இருங்க என்று ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். இவைகள் எல்லாமே ஒரு புதிய மனிதனுக்கு. இதெல்லாம் பழைய மனுஷனுடைய வாழ்க்கை. ஆனா புதிய மனுஷனாக எப்படி மாறுவது என்பது குறித்து, ஒரு பழைய மனுஷன் எப்படி இருப்பான், புதிய மனுஷன் எப்படி இருப்பான், அதை எனக்கு நமக்கு ஞாபகப்படுத்தி இந்த வாக்கியங்களை ஆண்டவர் ஒரு பட்டியல் போட்டு நமக்கு கொடுத்துட்டாரு பாருங்க. கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 5 முதல் 10 வசனங்களை நீங்க கவனித்து பாருங்களேன். ஆகையால் கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 5 முதல் 10 வாக்கியங்கள். ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரேச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். இவைகளின் பொருட்டு கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல தேவ கோபாக்கினை வரும். நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ள சஞ்சரித்தது போல அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள். இப்பொழுதும் கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில பிறக்கலாகாது. தூஷணமும் வம்பு வார்த்தைகளும் ஆகிய இவைகள் எல்லாம் விட்டு விடுங்கள். ஒருவருக்கொரு பொய் சொல்லாதிருங்கள். பழைய மனுஷனை அவன் செய்கைகளையும் களைத்து போட்டு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படியாக புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். வண்டர்ஃபுல், என்ன அற்புதமான ஒரு வார்த்தை. ஆண்டவர் அற்புதமான ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்தா. இந்த எபேசியர், இந்த கொலோசியர் புஸ்தகத்துல பழைய மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி, புதிய மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி என்று அற்புதமாக ஆண்டவர் காண்பித்தார். ஆகையினால பழைய மனுஷனா புதிய மனுஷனா, நீங்க யாரா இருக்கிற விரும்புறீங்க? பழைய மனிதனுடைய ஆக்டிவிட்டி எல்லாம் எப்படி இருக்கும்? புதிய மனுஷனுடைய ஆக்டிவிட்டி எல்லாம் எப்படி இருக்கும்? நாம் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி ஜீவிக்கணும், எப்படி ஜீவிக்க கூடாது என்பதை குறித்து தேவன் அற்புதமாக நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற வேத வாக்கியங்கள், கெட்ட வார்த்தைகள். பழைய மனுஷன் யாருன்னா பொய், கோபம், திருடு, கெட்ட வார்த்தைகள், கசப்பு, மூர்க்கம், தூஷணம், கூக்குரல், துர்க்குணம், மன்னிக்காத குணம், உபச்சாரம், அசுத்தம், மோகம், துரேச்சை, விக்கிராராதனை, பொருளாசை, போராமைகள், எரிச்சல்கள், கோபங்கள், இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துல, கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 15 முதல் 26 வசனங்கள் வர, கலாத்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் வசனம் 15 முதல் 26 வசனங்கள் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, மாம்சத்துக்குரியவர்கள் எப்படி நடப்பார்கள், ஆவிக்குரியவர்கள் எப்படி நடப்பார்கள். மாம்சத்துக்குரிய காரியங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 முதல், மாம்சம் ஆவிக்கு விரோதமா போராடுகிறதாம். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போர் செய்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமா இருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்க நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாம்சத்துக்குரிய கிரியைகள் வெளியரங்கமா இருக்கின்றன. அவைகளாவன உபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், போராமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளை இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. பழைய மனுஷனுக்கு அடையாளமா இருக்கிறார்கள். ஆவிக்குரிய கனிகளில 22, 23 பாருங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதனுடைய ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினால் பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்க கடவோம். அற்புதமாக மாம்சத்தினுடைய கிரியைகள் எப்படி இருக்கு, ஆவியின் கனிகள் எப்படி இருக்கு, நீங்கள் எப்படி வாழணும் என்பதை குறித்து ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை நமக்கு எடுத்து உரைக்கிறதை பார்க்கிறோம். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல அற்புதமாக தீர்க்கதரிசியாகிய சாமுவேலானவர் சவுலுக்கு சொல்லுகிற வார்த்தை, உனக்கு தீர்க்கதரிசனமாக சொல்லுகிறேன், உனக்கு நேரிடுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் உன்னை ராஜாவாக்கினார் இஸ்ரவேல் மேல, நீ வேறு மனுஷனாவாய், வேற மனிதனாக. என்ன வேற மனிதனாக? இதே வண்ணம் தான் உள்ளுக்குள்ள இருக்கிற கேரக்டர்ஸ், குணலட்சணங்கள், நற்குணங்கள் இவைகள் எல்லாம் மாறும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரத்துல அந்த 9ஆம் வசனத்துல தேவன் அவனுக்கு வேற இருதயத்தை தந்தார்.
இருதயமே வேற. அதுதான் சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார். 51ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்துல, 9ஆம் வசனத்துல, என் இருதயத்தை சுத்தப்படுத்துங்க, என் இருதயத்தை, என்னில புது இருதயத்தை சிருஷ்டிங்க என்று அவர் சொல்லி இருக்கிறத நான் பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள, நம்முடைய வாழ்க்கையில நீங்க புதிய மனுஷனா பழைய மனுஷனா? நீங்க புது சிருஷ்டியா அல்லது பழைய சிருஷ்டியா? கிறிஸ்துக்குள்ள புதிய சிருஷ்டியா இருக்கிறீங்களா, இல்ல கிறிஸ்துக்குள்ள இருந்தீங்கன்னா பழைய சிருஷ்டியா இருக்கிறீங்களா? நீங்க யாரா இருக்கிறீங்க? நாம எப்படி இருக்கிறோம்? எப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது? எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்? எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் அதை நமக்கு அழகாக பைபிள் இருந்து எடுத்து வரைத்திருக்கிறார். ஆகவே இந்த 2026ஆம் ஆண்டு கூட புதிய தீர்மானங்களோடு எடுத்திருக்கிற நீங்க, புதிதான காரியங்களை எதிர்பார்க்கிற நீங்க, புதிய வேலைக்காக ஜெபிக்கலாம், புதிய திருமணத்துக்காக ஜெபிக்கலாம், புதிய வீட்டுக்காக நாங்கள் ஜெபிக்கலாம், புதிய சைட்டு வாங்க ஜெபிக்கலாம், புதிய இடங்கள் கோட்டர்ஸ் வாங்க, வீடுகளை வாங்க ஜெபிக்கலாம், புதிதான சபைகள் வாங்க ஜெபிக்கலாம், புதிதான ஊழியங்களை நீங்க நடத்துவதற்காக வேண்டிய தீர்மானம் பண்ணலாம், புதிதாக பிள்ளைகளை பெற்றெடுக்கும் பொழுது அவர்கள் புதிதாக நல்ல பேர் வைத்து நல்ல சமுதாயத்துல வளர்க்கணும் என்று ஒரு தீர்மானம் எடுத்திருக்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டு எல்லாமே புதிதாக, எனக்கு புதிய ஒரு பஸ் வாங்கணும், ஒரு லாரி வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு ஆட்டோ வாங்கணும், ஒரு ஸ்கூட்டர் வாங்கணும், அல்லது ஒரு சைக்கிள் வாங்கணும், ஒரு லேப்டாப் வாங்கணும், ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும், ஒரு செல்போன் வாங்கணும், ஒரு வீட்டை வாங்கணும், ஒரு நிலத்தை வாங்கணும், இப்படியாக ஒரு நகை நெட்டு இதெல்லாம் வாங்கணும், இவைகள் எல்லாம் புதிதாகவே இருக்கணும் என்று எதிர்பார்த்து நீங்கள் ஜெபித்திருப்பீர்கள். இன்னொரு பக்கமாக ஆண்டவரே புதிய வாக்குத்தத்தம் தாங்க, புதிய ஆண்டவர் நடத்துதல் தாங்க, என் புதியதான ஒரு திட்டங்களை, என் எண்ணங்களை, சிந்தனைகளை வைங்கப்பா என்று சொல்லி கூட நீங்கள் ஒரு புதிய தீர்மானத்துக்குள்ள உங்களை அர்ப்பணித்து ஆண்டவருக்குள்ள வந்திருப்பீர்கள். இவைகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் நாம் புதிதா இருக்கிறோமா? நம்முடைய எண்ணங்கள் மாறிட்டா? நம்முடைய வார்த்தை மாறிட்டா? நம்முடைய குணலட்சணங்கள் மாறிட்டா? நம்முடைய இருதயம் மாறிட்டா? நம்முடைய நடக்கை மாறிட்டா? நம்முடைய பார்வை மாறிட்டா? நம்முடைய லட்சணங்கள், குணலட்சணங்கள் மாறிட்டா? இல்ல பழையவைகளே இருக்கிறோமா? கேட்பது மட்டும் புதிதாக, உடுத்துக் கொள்வது புதிதாக, உண்ணுவதும் புதிதாக, எல்லாம் புதிதாக நமக்கு வேணும். பட் நாம் மாறணுமா இல்லையா? மாற வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் மாற வேண்டும், சிந்தனைகள் மாற வேண்டும், வாழ்க்கை மாற வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற. கடைசியாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நீங்க கிறிஸ்துக்குள்ள இருக்கிறீங்களா, கிறிஸ்துவுக்கு வெளியே இருக்கிறீங்களா? கிறிஸ்துவனாக இருந்து கொண்டு கிறிஸ்துவுக்கு வெளியே இருக்கிறவர்கள் செய்கிற காரியங்கள் ஒவ்வொரு நாளும் பீடி, சிகரெட்டு, தண்ணி, விபச்சாரம், வேசித்தனம், பொய், பித்தலாட்டம், திருடு, ஏமாற்று, அக்கிரமங்கள், அநியாயங்கள் எல்லாம் செய்துவிட்டு கிறிஸ்தவனாக இருந்து கிறிஸ்துவுக்கு வெளியாக செய்கிற காரியங்கள், அக்கிரமங்கள் கிறிஸ்துவுக்கும் கெட்ட பேர், உங்களுக்கும் கெட்ட பேர், உங்களுக்கும் நரகம், உங்களுக்கும் உங்க மூலமாக ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிற காரியங்கள், இவைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அற்புதமாக நீங்கள் கிறிஸ்துவுக்கு உள்ள இருக்கிறீங்களா? கிறிஸ்துவுக்கு வெளியே இருந்தால் பாவ காரியங்கள், பாவ மனுஷன், பழைய மனுஷன். கிறிஸ்துவுக்கு உள்ள இருந்தால் புதிய மனுஷன், பரிசுத்தவான், நீதிமான், உத்தமன், கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவன், கிறிஸ்துவை தரித்து கொண்டவன், கிறிஸ்துவனுடைய குணலட்சணங்கள், கிறிஸ்துவனுடைய அச்சு அடையாளங்களை தரித்து கொண்டவன், கிறிஸ்துவனுடைய பாதையில நடக்கிறவன், கிறிஸ்துவுக்காக வாழ்கிற உத்தமன், உண்மையானவர்கள். ஆகவே அவங்களுடைய வாழ்க்கையில அனுதினமும் உண்மை, உத்தமம், பார்வையில, எண்ணங்களில, சிந்தனைகளில, வாழ்க்கையில முந்தின பாவ பழக்கங்களுடைய குணத்தை பார்க்கல பிந்தின நற்குணம் உத்தமமாக உண்மையானதாக காணப்படும். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நாம யாரா இருக்கிறோம்? எசேக்கியேல் புஸ்தகத்துல வாசித்தோம் இல்லையா? நவமான இருதயம், புதிதான இருதயம், கல்லான இருதயம் உடைக்கப்பட்டு சதையான இருதயம், புதிதான இருதயம், புது சிருஷ்டி, புதிதாக எல்லாமே நம்முடைய எண்ணங்கள் மாறட்டும். 2026ஆம் ஆண்டுக்குள்ள நம்ம தீர்மானம் எடுத்திருக்கிறோம். ஆனா நம்ம எண்ணங்கள், குணலட்சணங்கள் மாறும்படி ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும். ஆகவே பழையவைகள் எல்லாம், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இதை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் எல்லாம் புதிதாக, இதை நான் எல்லாவற்றையும் புதிதாக உருவாக்குகிறேன் என்று அற்புதமாக வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். கர்த்தர் உங்களுக்கு புதிதான காரியத்தை செய்வார், புதிதான நன்மை செய்வார். ஒரு புதிதான சந்ததிகள், புதிதான வீடு, புதிதான வாகனங்கள், புதிதான ஆசீர்வாதங்கள், புதிதான நன்மைகள் அத்தனை உங்களை வந்து சேரும். எல்லாம் புதிதாகவே. ஆனா நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் மாறட்டும். ஒருவன் கிறிஸ்துக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.